Good evening students. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிற தலைப்பு வந்து தவளையுடைய நரம்பு மண்டலம், சரிங்களா? ஸோ தவளையுடைய நரம்பு மண்டலம் வந்து எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ தவளையோட நரம்பு மண்டலத்தை பற்றி பொறுத்த வரைக்கும் மூன்று தொகுப்புகளாக பிரிச்சிருக்காங்க, சரிங்களா? அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மைய நரம்பு மண்டலம், புற நரம்பு மண்டலம், தானியங்கி நரம்பு மண்டலம், சரிங்களா? அப்படின்றது அதோடைய மூன்று தொகுதிகள் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? மைய நரம்பு மண்டலம் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. புற நரம்பு மண்டலம் பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தானியங்கி நரம்பு மண்டலம் அட்டானமிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த மைய நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூளை மற்றும் தண்டுவடம், சரிங்களா? பிரெயின் அண்ட் ஸ்பைனல் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மூளை மற்றும் தண்டுவடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகள் வந்து அதில் இருக்கும் மைய நரம்பு மண்டலத்தில், சரிங்களா? அதை பற்றி பின்னாடி படிப்போம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா புறநரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புறநரம்பு மண்டலம் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு வந்து இது வந்து மூளைன்னு வச்சுக்கோங்க, இது வந்து என்னது தண்டுவடம் அப்படின்னு சொன்னாக்க இந்த மூளையிலேருந்து சில நரம்புகள் வந்து வெளியேறும், சரிங்களா? அதே மாதிரி இந்த தண்டுவடத்துலேருந்து ஒரு சில நரம்புகள் வந்து வெளியேறும், சரிங்களா? ஸோ மூளையிலேருந்து வெளியேறக்கூடிய நரம்புகள், தண்டுவடத்துலேருந்து வெளியேறக்கூடிய நரம்புகள், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டையும் தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் புறநரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த புறநரம்பு மண்டலத்தில் வந்து 10 ஜோடி மூளை நரம்புகளும், சரிங்களா? ஒரு ஜோடி, ரெண்டு ஜோடி, சரிங்களா? 1 1 2 2 இந்த மாதிரி வந்து எத்தனை 10 ஜோடி மூளை நரம்புகளும், இது வந்து தண்டுவட நரம்புகள் 10 ஜோடி தண்டுவட நரம்புகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. 10 இணை, 10 இணை இல்லை 10 ஜோடி அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஸோ 10 இணை மூளை நரம்புகள், 10 இணை தண்டுவட நரம்புகள், சரிங்களா? ஸோ இதை தான் வந்து என்ன சொல்கிறாங்க, புற நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோடைய பணி என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து நம்மளுடைய இச்சைக்கு உட்பட்ட பணிகளை செய்யக்கூடியது. அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு திடீர்னு நம்ம உட்காந்துருக்குறோம், ஒரு பக்கத்தில் வந்து நம்ம மேலே ஒரு பல்லியோ கரப்பான்பூச்சியோ ஏதோ வந்து விழுகுது, பார்த்து அலறி அடித்து டக்குன்னு எந்திரிச்சு ஓடுறோம், சரிங்களா? ஸோ அப்படி வந்து நாம் எந்திரிச்சு ஓடணும் அப்படின்னு நம்ம முற்படுறோம் இல்லையா? ஸோ அப்போ ஓடணும்னா என்ன நடக்கணும், நம்மளுடைய தசைகள் வந்து அசைவு பெறணும், சரிங்களா? அப்போ தசைகள் வந்து அசைவு பெறணும் அப்படின்னு சொன்னால் அந்த தசைகளுக்கு என்ன வேணும், நம்மளுடைய நரம்பு தூண்டல்கள் வேணும், சரிங்களா? அந்த நரம்பு தூண்டல்களை யார் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த புற நரம்பு மண்டலம் தான். சரிங்களா? இல்லை நீங்கள் ஒரு பேனா பிடிச்சி எழுதணும் அப்படின்னு நினச்சிங்க, பேனா பிடிச்சி எழுதணும் அப்படின்னு சொன்னால் அப்போ உங்களுடைய கை அசையணும் இல்லையா? அப்போ அந்த கை அசையணும் அப்படின்னு சொன்னால் அந்த கை அசைவதற்கு தேவையான தசைகளை இயக்குவதற்கு தேவையான நரம்பு தூண்டல்களை கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த புறநரம்பு மண்டலம். சரிங்களா? அப்போ இந்த புறநரம்பு மண்டலம் அப்படின்னு சொன்னால் அது எப்போ வேலை செய்வாங்க? நாம் அது வேலை செய்யணும், நம்மளுடைய உடல் பாகம் வேலை செய்யணும்னு நாம் நினச்சோம்னா அந்த நரம்பு மண்டலம் வந்து அதுக்கு தேவையான கட்டளைகளை பிறப்பிக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து என்ன சொல்கிறாங்க, புறநரம்பு மண்டலம். ஸோ அதே வந்து இன்னொன்று என்ன சொன்னோம், தானியங்கி நரம்பு மண்டலம் அப்படின்னு சொன்னோம். இந்த தானியங்கி நரம்பு மண்டலம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து தானாகவே இயங்கும். சரிங்களா? அதுக்கு ஒரு உதாரணம் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்மளுடைய இரைப்பை இருக்குது. இரைப்பையில் வந்து நீங்கள் சொன்னாலும் சொல்லலைன்னாலும் என்னாகும், அது வந்து சரியான நேரத்துக்கு என்ன பண்ணும், ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை செக்ரேட் பண்ணும், சுரக்கும். பல்வேறு நொதிகள், பெப்சின், ரெனின் போன்ற நொதிகளை வந்து, ட்ரிப்சின் போன்ற நொதிகளை வந்து அது வந்து சுரக்கும். சரிங்களா? இரைப்பை சுரக்கும், சிறுகுடல் சுரக்கும். சரிங்களா? கல்லீரல் சுரக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பல்வேறு வகையான சுரப்புகளை வந்து அது என்ன செய்யும், சுரக்கும். சரிங்களா? அது வந்து நம்மளுடைய இன்டென்ஷன் இல்லாமல் நம்ம விரும்பினாலும் விரும்பலைன்னாலும் அது செய்யும். ஆனால் இப்போ நம்ம எந்திரிச்சு ஓடணும் அப்படின்னு சொல்லி நாம் விருப்பப்பட்டால் மட்டும்தான் ஓடுவோம், இல்லைன்னா செவனேன்னு ஒரு இடத்துல உட்காந்துருப்போம். சரிங்களா? ஸோ அதுக்கு பயன்படக்கூடியது யாருன்னு சொன்னால் அந்த புறநரம்பு மண்டலம். நாம் விரும்பினாலும் விரும்பலைன்னாலும் நம்மளுடைய உள்ளே இருக்கக்கூடிய அந்த மென்தசைகள், மென்தசை உறுப்புகள் இருக்கு இல்லையா, அவங்க வந்து என்ன செய்வாங்க, வேலை செஞ்சிட்ருப்பாங்க. சரிங்களா? ஹார்ட்டு வேலை செய்வாங்க, லிவர் கல்லீரல் வேலை செய்வாங்க. சரிங்களா? சிறுநீரகம் வேலை செய்வாங்க. சரிங்களா? ஸ்டொமக்கு இரைப்பை வேலை செய்வாங்க. சரிங்களா? சிறுகுடல் வேலை செய்வாங்க. சரிங்களா? ஸோ அவங்களாம் நம்ம விரும்பினாலும் விரும்பலைனாலும் அவங்க வந்து வேலை செய்வாங்க. சரிங்களா? அப்போ அவங்க வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தேவையான சிக்னல்கள், சரிங்களா, தூண்டல்களை, சமிக்கைகளை யார் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால் இந்த தானியங்கு நரம்புமண்டலம் தான் கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ அந்த தானியங்கு நரம்புமண்டலத்தை வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? தானியங்கு நரம்பு மண்டலம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ரெண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அதை வந்து நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் பரிவு நரம்பு மண்டலம், இணைப்பரிவு நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இருக்கு பாருங்கள், பரிவு நரம்பு மண்டலம், இணைப்பரிவு நரம்பு மண்டலம்னு சொல்லுவோம். ஸோ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க எதிரெதிராக வேலை செய்யும். சரிங்களா? பரிவு நரம்பு மண்டலம், இணைப்பரிவு நரம்பு மண்டலம் அப்படின்றது ரெண்டும் என்னது, இந்த தானியங்கி நரம்பு மண்டலத்துடைய பகுதிகள். தானியங்கி நரம்பு மண்டலத்தை தான் நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு பகுதியாக பிரிக்கிறோம். சரிங்களா? ஒன்று பரிவு நரம்பு மண்டலம், இன்னொன்று இணைப்பரிவு நரம்பு மண்டலம். ஸோ இப்போ இதோடைய வேலையை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் எதிரெதிராக வேலை செய்யும் அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? இப்போ இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னென்னா, இப்போ இந்த தானியங்கி நரம்பு மண்டலம் வந்து யாருக்கு இப்போ நரம்பு தூண்டலை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து கல்லீரல்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த கல்லீரலுக்கு வந்து சிக்னலை கொடுக்குறாங்க. இப்போ இந்த கல்லீரல் என்ன பண்ணும்? இப்போது இந்த பரிவு நரம்பு மண்டலம் இருக்குது. பரிவு நரம்பு மண்டலம் வந்து கல்லீரலுக்கு தூண்டலை கொடுக்குது. சரிங்களா? அப்போ கல்லீரல் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பித்த நீரை சுரக்கும். சரிங்களா? அப்போ பித்த நீர் சுரந்து இங்கே கேல் பேடர் பித்தப்பையில் போய் சேகரமாகும். சரிங்களா? அப்போ பித்தப்பை வந்து ஃபில் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே கல்லீரல் வந்து பித்த நீரை வந்து சுரக்க வேண்டியதில்லை. அப்போது இந்த இணைப்பரிவு நரம்பு மண்டலம் வந்து என்ன பண்ணும்? கல்லீரலுக்கு சிக்னலை கொடுக்கும், சிக்னலை அனுப்பும். சரிங்களா? அப்போ இணைப்பரிவு நரம்பு மண்டலம் போதும், இப்போ இது பித்தப்பையில் வந்து நிறையா நீர் வந்து சேகரமாயிடுச்சு, இனிமேல் வந்து கல்லீரல் வந்து நீ வந்து சுரக்க வேண்டாம், பித்த நீரை வந்து சுரக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சமிக்கையை இணைப்பரிவு நரம்பு மண்டலம் யார் கொடுக்குறாங்க? கல்லீரலுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இப்படி தான் இப்போ வந்து பரிவு நரம்பு மண்டலம் என்ன பண்ணுச்சு? இதை தூண்டி விட்டு பித்த நீரை சுரக்க வச்சுது. ஆனால் இணைப்பரிவு நரம்பு மண்டலம் வந்து பித்த நீரை சுரக்க விடாமல் தடுத்துருச்சு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்கன்லேயும் என்ன செய்யுது? பரிவு நரம்பு மண்டலமும் இணைப்பரிவு நரம்பு மண்டலமும் எதிரெதிராக வேலை செய்யும். இப்போ இணைப்பரிவு நரம்பு மண்டலம் வந்து ஒரு இரைப்பையில் போயிட்டு இப்போ பெப்சினை வந்து சுரக்கிறதுக்கு தூண்டுச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ பரிவு நரம்பு மண்டலம் என்ன பண்ணும்? அதை கட்டுப்படுத்தும். சரிங்களா? இப்போ ஓரளவுக்கு வந்து HCl acid வந்து சுரக்குது. சரிங்களா? இப்போ இணைப்பரிவு நரம்பு மண்டலம் வந்து இரைப்பையை தூண்டி HCl அமிலத்தை வந்து சுரக்க வைக்கிது. சரிங்களா? HCl அமிலம் நிறைய சுரந்துருச்சு. சரிங்களா? போதுமான அளவு சுரந்துருச்சு. ஸோ அதுக்கு மேலே இது சிக்னல் கிடச்சிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? HCl acid அதிகமாக சுரந்து நம்மளோட இரைப்பையை வந்து அரிச்சிரும் இல்லையா? ஸோ அப்போது அதை தடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்க பரிவு நரம்பு மண்டலம் என்ன பண்ணும்? அதை வந்து கட்டுப்படுத்தும். மறுபடியும் சிக்னலை வந்து இரைப்பையை கொடுத்து HCl சுரக்க விடாமல் தடுத்துரும். சரிங்களா? ஸோ அந்த காரணத்துக்காக தான். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பரிவு நரம்பு மண்டலம் இணைப்பரிவு நரம்பு மண்டலத்துடைய வேலை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து புறநரம்பு மண்டலம்னா என்னென்னு புரிஞ்சிருக்கும், தானியங்கி நரம்பு மண்டலம்னா என்னென்னு புரிஞ்சிருக்கும். தானியங்கி நரம்பு மண்டலத்துடைய ரெண்டு வகை, பரிவு நரம்பு மண்டலம், இணைப்பரிவு நரம்பு மண்டலம் அப்படின்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னாக்கா முக்கியமான மைய நரம்பு மண்டலத்தை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த மைய நரம்பு மண்டலம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்க ஸோ அதில் வந்து என்ன பகுதிகள் சொன்னோம்? மூளை மற்றும் தண்டுவடம் அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? மைய நரம்பு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான பகுதி, ஒன்று வந்து மூளை, இன்னொன்று தண்டுவடம். ஸோ இது ரெண்டையும் உள்ளடக்கியது தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம்? மைய நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்கிறோம். சரி, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மூளையை பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த மூளை எங்கே இருக்குது? தவளையில் வந்து இந்த மூளைன்றது எங்கே அமையப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூளையானது மண்டையோடு, சரிங்களா? இந்த மண்டையோட்டுக்குள்ளே தான் வந்து மிக பாதுகாப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மண்டையோட்டு குழி அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? மண்டையோட்டு குழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மண்டையோட்டு குழிக்குள்ளே தான் வந்து இந்த மூளையானது அமையப்பட்டிருக்குது. ஸோ அந்த மூளையை சுற்றி மண்டையோடு எப்படி பாதுகாப்பு தருதோ அதே மாதிரி மூளையை சுற்றி ரெண்டு சவ்வுகள் வந்து பாதுகாப்பு கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்க? மூளை சவ்வுகள். இங்கிலீஷில் வந்து மெனிஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மூளையை சுற்றி இது மட்டும் கிடையாது, மண்டையோடு மட்டும் கிடையாது, அதுக்கு முன்னாடியே அந்த மூளையை சுற்றி உடனே வந்து மூளை சவ்வுகள், சரிங்களா, இரண்டு அடுக்கு இருக்கும். மூளை சவ்வுகள் வந்து காணப்படும். அதுக்கு பேர் என்னென்னா பயாமேட்டர், டியூரா மேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த புற அடுக்குக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்க? டியூரா மேட்டர்னு சொல்லுவாங்க. உள்ளடுக்குக்கு வந்து பயா மேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ரெண்டு அடுக்குகளாக மூளை சவ்வுகள் அப்படின்றது அமையப்பட்டிருக்கும். இதே மனிதனுடைய மூளையாக இருந்தால் மூன்று அடுக்குகள் இருக்கும், சரிங்களா? தவளையோட மூளைக்கு தான் வந்து ரெண்டு அடுக்கு இருக்குது. மனிதனுடைய மூளைக்கு வந்து மூன்று அடுக்குகள் காணப்படும், சரிங்களா? சரி, இப்போ இந்த மூளையை வந்து நாம் மூன்று பகுதியாக பிரிக்கிறோம், சரிங்களா? முன்மூளை, நடுமூளை, பின்மூளை அப்படின்னு மூன்று பகுதியாக பிரிக்கிறோம், சரிங்களா? இப்போ இந்த முன்மூளை, அதுக்கு இன்னொரு பேர் வந்து புரோசன் செஃபலான் அப்படின்னு சொல்லுவாங்க. நடுமூளைக்கு பேர் வந்து மீசன் செஃபலான் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்மூளைக்கு பேர் வந்து ராம்பன் செஃபலான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வேறு பெயர்கள் உண்டு. ஒன் மார்க்கில் கேட்டாலும் கேட்கலாம், சரிங்களா? அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போ வந்து முன்மூளை இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த முன்மூளையை வந்து மூன்று பகுதியாக பிரிச்சுக்காங்க, சரிங்களா? ஸோ அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க நுகர்ச்சி கதுப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடியது, சரிங்களா? நுகர்ச்சி கதுப்புகள். அடுத்து பார்த்திங்கன்னா பெருமூளை அரைக்கோளங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து டயன்செஃபலான், சரிங்களா? அது அந்த பெருமூளை அரைக்கோளங்களை தான் நம்ம வந்து டீலன்செஃபலான் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்து வந்து டயன்செஃபலான் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. ஸோ இப்படி வந்து பல்வேறு பகுதிகளாக இந்த முன்மூளை அப்படின்றது பிரிக்கப்பட்டிருக்குது. நீங்கள் வந்து அதை பிக்சரில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த இருக்கு பாருங்கள். இப்போது எது முன்மூளை அப்படின்னு சொன்னாங்க, இதிலிருந்து இதுவரையும் இருக்கக்கூடிய பகுதி வந்து முன்மூளை, சரிங்களா? இப்போ இந்த முட்டை வடிவத்தில் இருக்கு இல்லையா, இது மட்டும்தான் என்ன அப்படின்னு சொன்னால் நடுமூளை, சரிங்களா? இப்போது அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பின்மூளை. இப்படி தான் வந்து மூளையை மூன்று பகுதிகளாக பிரிச்சுக்காங்க: முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. இந்த முன்மூளையில் என்னென்ன இருக்குன்னு சொன்னால் நுகர்ச்சி கதுப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா பெருமூளை அரைக்கோளம், சரிங்களா? இப்போ நுகர்ச்சி கதுப்பு எங்கேருந்து சார் இருக்குது அப்படின்னு சொன்னால் இதிலிருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியை வந்து நுகர்ச்சி கதுப்புன்னு சொல்லுவோம். ஸோ அடுத்து இதிலிருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியை வந்து பெருமூளை அரைக்கோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த லாஸ்ட்டாக இருக்கிற இந்த பகுதியை வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் டயன்செஃபலான் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து விஷயம், சரிங்களா? சரி, இப்போ இந்த நுகர்ச்சி கதுப்பு இந்த நுகர்ச்சி கதுப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க முன்னாடி அதோடைய மேல்புறம் தனித்து காணப்படும். சரிங்களா? ரொம்ப குறுகலான அமைப்பாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது, ரொம்ப குறுகலாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ரொம்ப குறுகலாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து மேல் பகுதி அப்படின்றது தனித்தனியாக பிரிந்து காணப்படும். ஆனால் இதோடைய அடிப்பகுதி வந்து இணைந்து காணப்படும். சரிங்களா? ஸோ மேல்முனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது பிரிந்து காணப்படும், கீழ்முனை இணைந்து காணப்படும். சரிங்களா? அது வந்து நுகர்ச்சி கதுப்பு. இந்த நுகர்ச்சி கதுப்பை நீங்கள் வந்து வெட்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதோடைய மையப்பகுதியில் வந்து இந்த மாதிரி வந்து குழிகள் வந்து காணப்படும். சரிங்களா? அந்த குழிக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் நுகர்ச்சி வென்ட்ரிக்கிள். இங்கே வந்து மூளையில் இருக்கக்கூடிய அந்த குழிகள் போன்ற அமைப்புகளுக்கு பொதுவான பேர் வந்து வென்ட்ரிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மூளையில் இருக்கக்கூடிய குழிகளுக்கு பேர் என்னது? வென்ட்ரிக்கிள் அப்படின்னு பேர். சரிங்களா? அப்போது இந்த மூளையை வந்து நீள்வாக்கில் வெட்டி பார்த்தீங்கன்னாக்க அந்த நடுப்பகுதியில் அந்த நுகர்ச்சி கதுப்புன்னு சொன்னோம் இல்லையா, அந்த நுகர்ச்சி கதுப்பு பகுதியில் வந்து அதோடைய மையப்பகுதியில் ஒரு குழி காணப்படுது. அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? நுகர்ச்சி வென்ட்ரிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அடுத்து வந்து நடுமூளை பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ நடுமூளையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாக்க பார்வை கதுப்பு அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அது எங்கே இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஒரு ஜோடி. சரிங்களா? பார்வை கதுப்பு முட்டை வடிவத்தில் ஓவல் ஷேப்பில் இருக்கும். சரிங்களா? ஸோ அதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் பார்வை கதுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த குழி அதோடைய மையப்பகுதியில் குழிகள் காணப்படும். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? அதை வந்து என்ன சொல்கிறாங்க? பார்வை வென்ட்ரிக்கிள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பார்வை வென்ட்ரிக்கிள் அப்படின்றது பேர். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பின்மூளை. சரிங்களா? இது வந்து என்னது? நடுமூளை சொன்னோம், முன்மூளை சொன்னோம், அடுத்து வந்து பின்மூளை. பின்மூளை அப்படின்னு சொன்னாக்க அது வந்து ரெண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்குது. ஒன்று வந்து என்ன சொன்னோம்? சிறுமூளை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி வந்து சிறுமூளை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பகுதியை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா முகுளம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த சிறுமூளை அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அது ரொம்ப ஒரு குறுகலான மெல்லிய அமைப்பு. சரிங்களா? குறுக்குப்பட்டையாக அமைந்திருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த குறுக்குப்பட்டை அமைப்பு வந்து காணப்பட்டிருக்கும். சரிங்களா? அது பின்னாடி அப்படியே கொஞ்சமாக நீண்டு அது என்னவாக இருக்குது? முகுளமாக உருமாறி இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த பகுதியை தான் நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க? முகுளம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த முகுளத்தோடு என்ன ஆயிடுச்சு?
பின்மூளை அப்படின்றது முடிஞ்சு போச்சு. சரிங்களா? ஆனால் இந்த முகுளம் வந்து தொடர்ச்சியாக, முகுளத்துடைய தொடர்ச்சியாக அல்லது நீட்சியாக ஒரு அமைப்பு வந்து இந்த மண்டையோடை விட்டு வெளியேறும். இது வந்து ஒரு மண்டையோடுன்னு வச்சுங்களேன். இந்த மண்டையோடில் அடிப்பாகத்தில் வந்து ஒரு பெரிய துளை வந்து காணப்படும். சரிங்களா? அந்த துளைக்கு பேர் என்னென்னா ஃபொராமன் மேக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த துளைக்கு பேர் என்னது? ஃபொராமன் மேக்னம், மண்டையோட்டு பெருந்துளை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அது வழியாக இந்த முகுளமானது நீட்சி அடைந்து வெளியில் என்னவா மாறுது அப்படின்னு சொன்னால் தண்டுவடமாக நீட்சி அடையுது. சரிங்களா? இது முகுளத்துடைய தொடர்ச்சி அல்லது நீட்சி அப்படின்னு சொன்னால் அது என்னது? தண்டுவடம். அந்த தண்டுவடம் எது வழியாக வெளியில் வருது? இந்த மண்டையோட்டு துளை. அதுக்கு பேர் என்ன சொன்னால் ஃபொராமன் மேக்னம். அந்த ஃபொராமன் மேக்னம் வழியாக முகுளமானது நீட்சி அடைந்து என்னவா வெளியில் வருது? தண்டுவடமாக வெளியில் வருது. சரிங்களா? இப்படி வெளியில் வரக்கூடிய இந்த தண்டுவடத்தை பாதுகாக்கிறது யார் அப்படின்னு சொன்னாக்க முதுகெலும்பு தொடர். சரிங்களா? நம்ம இங்கே ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இப்போது மூளை இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மூளையை சுற்றி பாதுகாக்கிறதுக்கு என்ன இருக்குது? மண்டை ஓட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த தண்டுவடத்தை சுற்றி பாதுகாக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் முதுகெலும்பு தொடர் இருக்குது. சரிங்களா? ஸோ அதுதான் வந்து பாதுகாப்பை வழங்குது அப்படின்றத சொல்லலாம். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து நம்ம இதில் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த நரம்பு மண்டலத்தில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். சரிங்களா? ஸோ அந்த படத்தை வந்து நல்லா பாருங்கள். படம் வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ நரம்பு மண்டலத்தை பற்றி நம்ம விவரித்து எழுதும்போது 5 மார்க்கில் இந்த 3 படத்தையுமே நம்ம வரைகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கழிவு நீக்க மண்டலத்துக்கு போயிடலாம். இப்போது கழிவு நீக்க மண்டலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா கழிவு நீக்கம் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து ஒரு உயிரினத்தில் வளர்சிதை மாற்றம் அப்படின்றது நடைபெறும். அதோடைய செல்களில் வந்து வளர்சிதை மாற்றம்ன்றது நடைபெறும். அந்த வளர்சிதை மாற்ற நிகழ்ச்சியினுடைய விளைவாக அதோடைய முடிவாக அங்கே வந்து சில கழிவுப் பொருட்களானது உருவாகும். அது வந்து நைட்ரஜன் நிறைந்த கழிவுப் பொருட்களாக தான் பெரும்பாலும் இருக்கும். சரிங்களா? அந்த கழிவுப் பொருட்கள் வந்து உடல்லே தங்கி இருக்க முடியாது. ஸோ அதை வந்து உடனடியாக வெளியேற்ற வேண்டும். சரிங்களா? ஸோ அப்படி வெளியேற்றுவதற்கு தான் இந்த கழிவு நீக்க மண்டலம் அப்படின்றது செயல்படுது. அதற்கான முதன்மை உறுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யாருன்னா சிறுநீரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ இந்த சிறுநீரகம் வந்து வெறும் நைட்ரஜன் நிறைந்த கழிவுப் பொருட்களை வெளியேற்றுவது மட்டும் கிடையாது, அது கூட சேர்ந்து இன்னும் வேறு சில பணிகளையும் வந்து மேற்கொள்ளுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீர் மற்றும் உப்பு சமநிலை பேணுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. சரிங்களா? உப்பு சமநிலை பேணுதல். உப்பு அப்படின்னு சொன்னாக்க நம்ம சோடியம், பொட்டாசியம், கால்சியம் இந்த மாதிரியான ஒரு சில தாது உப்புக்கள் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம அதை பொதுவாக வந்து எலக்ட்ரோலைட்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம உடலில் வந்து நம்முடைய வளர்சிதை மாற்ற நிகழ்ச்சியை கட்டுப்படுத்துவதற்காக இருந்தாலும் சரி, அல்லது வந்து இப்போ ஒரு நீங்கள் மூளையிலேருந்து நமக்கு வந்து இந்த நரம்புகள் வழியாக சிக்னல் வந்து கடத்தப்படுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் வந்து கடத்தப்படுது அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? சமிக்கைகள் கடத்தப்படுது, அந்த கரண்ட்டு பாஸ் ஆகுதுன்னு சொல்கிறோம். அப்போ அந்த கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த சோடியமும் பொட்டாசியமும் வந்து ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது. சோடியம், பொட்டாசியம், அப்புறம் நம்ம தசைகளை இயங்க வைக்கிறதுக்கு கால்சியம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான தாது பொருட்கள் வந்து இருந்தால் தான் வந்து இந்த எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மின் பொருட்களானது கடத்தப்படும், சரிங்களா? தூண்டல்களாக கடத்தப்படும் சரியான விதத்தில். அப்போது வந்து அந்த உப்புனுடைய அளவு வந்து சரியாக இருக்கணும். சோடியம் எந்த அளவுக்கு இருக்கணும், சோடியம் வந்து அதிகமாக இருக்கணுமா, பொட்டாசியம் கம்மியாக இருக்கணுமா, ஸோ அதனுடைய அளவில் கரெக்டாக இருக்கணும். ஸோ சோடியம் ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, பொட்டாசியம் ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம உடலில் வந்து உப்பு வந்து சமநிலையை பேணணும், சரிங்களா? அப்போ அந்த சமநிலையை பேணுறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிறுநீரகங்கள்லாம், சரிங்களா? அதே மாதிரி நீர், நம்ம உடலில் எந்தளவு நீர் சத்து இருக்கணும் அப்படின்றதையும் அதை சமநிலைப்படுத்துறது இந்த கிட்னி தான், சரிங்களா? இதை நம்ம எங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வெயில் காலத்தில் நமக்கு வந்து அதிகமாக வேர்க்கும், சரிங்களா? ஸோ இப்போ அதிகமாக வேர்க்கும்போது நம்ம உடலில் வந்து நீர் சத்து அப்படின்றது ஆவியாக வெளியில் போகுது. ஏன் வேர்க்குது வெயில் காலத்தில் அப்படின்னு சொன்னால், சுற்றுச்சூழலில் வந்து என்ன வெப்பம் அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம உடல் வெப்பநிலை வந்து ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம உடல் வெப்பநிலையை வந்து நம்ம என்ன பண்ணணும், சரியாக 98.6 டிகிரி அப்படின்ற ரேஞ்சில் வந்து நம்ம என்ன பண்ணணும், மெயின்டைன் பண்ணி ஆகணும், சரிங்களா? 98.4லேருந்து 98.6 அப்படின்ற ரேஞ்சில் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணி ஆகணும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடியை வந்து கூல் பண்ணுறதுக்காக, உடல் வெப்பநிலையை குறைப்பதற்காக அங்கே என்ன ஆகும், வேர்வை வந்து சுரக்கும். அப்போ வேர்வையானது சுரக்கும் போது நம்ம உடல் வந்து என்ன வெப்பம் வந்து குறைஞ்சிரும், சரிங்களா? ஆனால் அதே நேரத்தில் உடலில் இந்த நீர்ச்சத்தானது வெளியேறும், சரிங்களா? அப்போ உடலில் நீர்ச்சத்து குறைஞ்சிருச்சு. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த கிட்னி வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் யூரினாக வெளியேற்றுவதை கம்மி பண்ணிடும். அப்போ நீங்கள் வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக சிறுநீர் போகாது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம உடலில் வந்து நீர்ச்சத்தை வந்து என்ன பண்ணும், சமநிலைப்படுத்தும், சரிங்களா? நீர்ச்சத்து மற்றும் உப்பு சத்து ரெண்டையுமே வந்து சமநிலைப்படுத்தும். ஸோ அப்போ வந்து கழிவுநீக்க உறுப்புகள் அப்படின்றது வெறும் நைட்ரோஜனஸ் கழிவுப் பொருட்களை வெளியேற்றுவது மட்டும் கிடையாது. அதே நேரத்தில் உப்பு, நீர் போன்ற சமநிலையையும் இது வந்து ஏற்படுத்துது. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா பணிகள் இருக்குது. இதெல்லாம் முதன்மையான பணிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ரைட்டு. இப்போ நம்ம வந்து கழிவு நீக்க உறுப்புகளுக்கு வருவோம். சரிங்களா? ஸோ இப்போ கழிவு நீக்க உறுப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க இதில் முக்கியமான உறுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிறுநீரகம். சரிங்களா? இங்கே வந்து தவளையை பொறுத்த வரைக்கும் ஓர் இணை சிறுநீரகம் அப்படின்றது பிரச்சனை, ஒரு ஜோடி. சரிங்களா? அதுதான் ஓர் இணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜோடி சிறுநீரகங்கள் இருக்குது. அது போக சிறுநீரக நாளங்கள் ஒரு இணை இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சிறுநீர் பை இருக்குது. சரிங்களா? ஸோ அது போக வந்து ஒரு பொது கழிவுத்துளை இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து கழிவு நீக்க உறுப்புகளில் உள்ளடக்கியது. சரிங்களா? சரி, இப்போ இந்த சிறுநீரகம்னு சொல்கிறோம் இல்லையா, அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடர் சிவப்பு நிறமுடையதாகவும் நீண்டு தட்டையான அமைப்புடையதாகவும் இந்த சிறுநீரகம் அப்படின்றது காணப்படுது. சரிங்களா? அதேமாதிரி இந்த சிறுநீரகம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தவளையுடைய உடற்குழியில் முதுகெலும்பு தொடர் இருக்கு இல்லையா, அந்த முதுகெலும்பு தொடருக்கு பக்கத்திற்கு ஒன்றாக இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த சிறுநீரகம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து மீசோனெஃப்ரிக் வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி இந்த அமைப்பை பாருங்கள், இந்த சரிங்களா? ஸோ இதுதான் வந்து தவளையினுடைய சிறுநீரகம். இது மட்டும்தான் தவளையினுடைய சிறுநீரகம். இது இது சரிங்களா? இப்போ ஒரு ஜோடி சிறுநீரகம் இருக்குது. சரிங்களா? சிறுநீரகத்துலேருந்து இது வந்து சிறுநீர் நாளம். சரிங்களா? ஸோ இது வந்து எங்கே திறக்குது அப்படின்னு சொன்னாக்க இதுதான் வந்து பொது கழிவுத்துளை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த பகுதி. ஸோ இது வந்து பொது கழிவறை அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? ஸோ யூரினரி பிளாடர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் கழிவு நீக்க மண்டலம் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்போ இந்த சிறுநீரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அடர் சிவப்பு நிறமுடையதாக நீண்டு தட்டையான அமைப்புடையதாக காணப்படுது அப்படின்றத சொன்னோம். அப்புறம் இங்கே நடுவில் வந்து முதுகெலும்பு தொடர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது பக்கத்திற்கு ஒன்றாக இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்றா வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னால். ஸோ இந்த சிறுநீரகங்கள் வந்து மீசோனெஃப்ரிக் வகையை சேர்ந்தது அப்படின்னு சொன்னாங்க. இது என்ன சார் மீசோனெஃப்ரிக் வகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிறுநீரகங்கள் வந்து ஒவ்வொரு உயிரினத்துக்கும், ஏன்னா சிறுநீரகங்கள் மட்டும் கிடையாது, எந்த ஒரு உடல் உறுப்புகளுமே என்ன இருக்குது, எளிய உயிரினத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து தான் வந்திருக்குது. நீங்கள் இப்போ முன்னாடி பார்த்துருப்பீங்க, கரப்பான் பூச்சிக்கு வந்து எப்படி இருந்திருக்கும் சிறுநீரகம், இதுக்கு மண்புழுவுக்கு வந்து எப்படி இருந்திருக்கும் சிறுநீரகம் அப்படின்றதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். சரிங்களா? அதெல்லாம் டியூப்லர் ஸ்ட்ரக்சராக இருந்து வந்ததாக நம்ம பார்த்தோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது தவளைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அது வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மீசோனெஃப்ரிக் அப்படின்னு சொல்லும்போது அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெல் டெவலப்டு மேன்மையடைந்த நெஃப்ரான்கள், சரிங்களா? நெஃப்ரான்கள் சேர்ந்த அமைப்புடைய சிறுநீரகங்கள் வந்து அதுக்கு இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நெஃப்ரான்கள் உடைய சிறுநீரகங்களாக இது உருவாயிருக்குது. ஸோ இந்த நெஃப்ரான்கள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரத்தத்தில் இருக்கக்கூடிய யூரியாவை வந்து பிரித்து அதை வந்து யூரியாவை வந்து வெளியேற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அந்த யூரியாவாக அதை என்ன நைட்ரோஜினஸ் பொருள் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு உயிரினமும் வெவ்வேறு விதமான நைட்ரோஜினஸ் பொருட்களை வெவ்வேறு விதத்தில் அது வெளியேற்றும், சரிங்களா? அது வாழக்கூடிய சூழலுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா இப்போ மீனெல்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன், மீனெல்லாம் எப்போதும் தண்ணிக்குள்ளேயே இருக்குது. ஸோ அதனால் பெரும்பான்மையான மீன்கள் பார்த்திங்கனாக்க என்ன பண்ணும், அமோனியா அப்படின்ற வடிவத்தில் வந்து அது அதோடைய கழிவுப் பொருளை வெளியேற்றும், நைட்ரஜன் கழிவுப் பொருளை வெளியேற்றும், சரிங்களா? நைட்ரஜன் கழிவுப் பொருள்ன்றது அமோனியா வடிவத்தில் வெளியேற்றும், சரிங்களா? வேறு சில உயிரினங்கள் இப்போ பறவைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து என்னது, யூரிக் அமிலம் அப்படின்ற வடிவத்தில் அந்த கழிவுப் பொருளை வந்து வெளியேற்றும், சரிங்களா? நைட்ரஜன் நிறைந்த கழிவுப் பொருள் வந்து யூரிக் அமிலமாக இருக்கும். இங்கே தவளையை பொறுத்த வரைக்கும் அது என்ன, யூரியாவாக இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் இந்த உயிரினத்தை வந்து யூரியோடெலிக் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இப்போ தவளையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க, யூரியோடெலிக் அப்படின்னு சொல்கிறாங்க. யூரியா நீக்கி உயிரிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதோடைய கழிவுப் பொருள் வந்து என்னது, யூரியா, சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து சிறுநீரகங்கள்லேருந்து ஒரு ஜோடி சிறுநீரக நாளங்கள் அப்படின்றது வெளியேறுது. இந்த சிறுநீரக நாளங்கள் வந்து எங்கே திறக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொது கழிவு பை அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து அந்த பொது கழிவு பை, சரிங்களா? அந்த பொது கழிவு பையில் வந்து திறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து என்ன சொல்கிறாங்க, மலக்குடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மலக்குடலுக்கு கீழே என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒற்றை சுவரால் உருவாக்கப்பட்ட சிறுநீர் பை, சரிங்களா? இந்த சிறுநீர் பை வந்து இருக்குது. ஸோ இந்த சிறுநீர் பையானது எங்கே வந்து திறக்குது அப்படின்னு சொன்னால் பொது கழிவறையில் வந்து திறக்குது. இந்த பொது கழிவறையில் வந்து திறக்குது. ஸோ அதிலிருந்து பொது கழிவு பாதை வழியாக அந்த கழிவுகளானது வெளியேற்றப்படுது, சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து கழிவு நீக்க மண்டலம். ஸோ அடுத்த வகுப்பில் வந்து நாம் இனப்பெருக்க உறுப்புகளை பற்றி பார்க்கலாம், சரிங்களா?